இந்த உண்மைங்கிற அந்த வார்த்தை உண்மையிலையுமே உண்மையாக இருக்கிறதா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம்னா, உண்மைக்கான பலவித பதில்களில் உண்மையே இருக்காது. என்ன குழப்பமாக இருக்கா உங்களுக்கு? எனக்கே உண்மைகளை பற்றியான பல நாள் குழப்பங்கள் கொஞ்சம் தெளிவுபடுத்தக்கூடிய நிலைக்கு வந்த பின்னாடி தான் இந்த உண்மையை மற்றவங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேங்க. நாம் உண்மைன்னு நினச்சிட்டு இருக்கிற விஷயங்கள் அனைத்துமே உண்மை கிடையாதுங்க. குறிப்பாக நான் உண்மையாக இருக்கிறேன், நான் உண்மை பேசுகிறேன், உண்மைத்தன்மையோடு நடந்துக்கிறேன் அப்படின்னா மனிதர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த உண்மை உண்மையான கேள்வி கேட்டோம்னா நிச்சயமாக அது உண்மை கிடையாதுங்கிறது தான் உண்மை. உண்மை என்பது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயுமே இரண்டு உண்மைகள் இருக்கிறது. ஒன்று மற்றவர்களுக்கான உண்மை, இன்னொன்று தனக்காக மட்டுமே வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. அந்த உண்மை யாருக்குமே வெளியே தெரியாது. ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய பலவிதமான ரகசியங்களை அந்த மனிதனுக்கு மட்டுமே தெரியக்கூடியதான விஷயங்கள் அடங்கினது தான். அவர் அவருக்கு உண்மையாக இருக்கிறார். அவரோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொன்னால் தான் அவர் உண்மையானவர் அப்படிங்கிற மாதிரி பிம்பத்தை வந்து இங்கே கட்டமைச்சிருக்கக்கூடிய சமூகம் இன்றைக்கி மற்ற மனிதர்களிடமிருந்து தான் உண்மை எதிர்பார்க்குது. ஆனால் தன்னிடம் இருக்கக்கூடிய உண்மைகளை மறைத்து தான் வாழ்கிறது. அப்போ ஒவ்வொருவர்களுக்குமே அவரவர்களுக்கான உண்மைத்தன்மையுடைய ஒரு வாழ்க்கையில் வாழ்கிறார்கள். மற்றவர்களுக்கு அந்த உண்மையை சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் இங்கே நட்புலியாகட்டும் உறவுலியாகட்டும் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாத்தையுமே நம்ம வெளியே சொன்னால் தான் நம்ம அவங்களுக்கு உண்மையாக இருக்கிறோங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் எல்லாத்துக்குமே இருக்குது. அதெல்லாம் கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் உண்மையாக இருங்க, உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. இதுதான் கிளியராக நம்ம வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஏனென்றால் உங்களுக்கான ஒரு உண்மைத்தன்மையை நீங்கள் மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிகிட்டு இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் இங்கே அறியாமையுடைய முக்கியமான விஷயம் என்னவா இருக்குன்னா, எல்லாத்தையும் நம்மளுக்கு சொல்லணும், எல்லாத்தையும் உள்ளே வரணும், எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நிலையில தான் நிறைய பேர் இந்த உண்மையை கையாளுறாங்க. அவர்களுடைய விருப்பங்களுக்கு எப்பொழுதெல்லாம் இருக்கிறோமோ அப்போ நாம் உண்மையாக இருக்கிறோம். அவர்கள் விருப்பத்திற்கு எதிர்மாறாக இருக்கிறோம் அப்படின்னா நம்ம உண்மை இல்லாதவர்களாக ஆகிவிடுகிறோம். இவ்வளவுதான். ஆனால் எல்லோருடைய விருப்பங்களுக்கும் ஆளாக ஆளாக நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே இருக்க முடியாதுங்க. அப்படி நம்ம இருந்தோம்னா அது உண்மைத்தன்மையான விஷயம் அப்படிங்கிறது நம்மளே நம்மளை ஏமாற்றிக்கிறது. இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்ட உண்மை தன்மையுள்ள ஒரு தன்மை ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்துவமான யூனிக்காக இருக்கும். அதையும் நீங்கள் வந்து இழந்து விடக்கூடாது. ஏன்னா நட்பாகட்டும் உறவாகட்டும் நம்ம நெருங்கி பழகும் பொழுது நாம் பேரன்பில் வந்து திளைத்து நம்மளையே அந்த இடத்துல இழந்து விடக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. இதற்கு அடிப்படையாக காரணம் நம்மகிட்ட இருந்தாங்க ஆரம்பிக்குது. நம்மளோட எல்லையிலிருந்து நம்மளை ஒருத்தரை அணுகும் பொழுது நிச்சயமாக அந்த எல்லைக்குள்ளே இருக்கும் பொழுது நமக்கான பாதுகாப்பை நாம் உறுதி செய்து கொள்ளலாம். அந்த எல்லையை தாண்டி நீங்கள் நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் எந்த நிலையில் வந்து எமோஷ்னலியாக நீங்கள் கனெக்ட் ஆகும் பொழுதெல்லாம் அந்த உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் உங்களை இழக்கிறீங்க.
அந்த இழப்பதற்கு ஒரு முக்கியமான காரணியாக இருப்பது என்ன அப்படின்னா, நம்ம உண்மையாக நடந்துக்கணும் அப்படிங்கிற இந்த ஒற்றை எண்ணங்கள் தான். உண்மையாக இருப்பதுங்கிறது வேறுங்க, நீங்கள் இயல்பாக இருப்பது என்பது வேறு. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருவர் தனித்தன்மையான எதிர்பார்ப்புக்கெல்லாம் நீங்கள் எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்கிறத நீங்கள் உண்மை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் உங்கள் இயல்பில், தன் இயல்பில் உங்களோட வாழ்க்கையில் இயல்பாகவே நீங்கள் வாழக்கூடிய ஒரு உண்மை தன்மைக்கு நீங்கள் வரும் பொழுது அதில் ஒரு அற்புதங்கள் நிகழும். அது என்ன அப்படின்னா, தன்னை உணர்வது, தனக்குள் தன்னை உணர்ந்து தன் விழிப்பில் இந்த உலகை வந்து அணுகுவது. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு எப்படியோ அது இப்படித்தான் மற்றவர்களுக்கு என்ற ஒரு ஒரு தன்மை நிலைக்கு நம்ம வந்துடுவோம். இதுதான் உண்மை. அப்போ என்னென்னா, விருப்புக்கும் வெறுப்புக்கும் இந்த இடத்துல இடமே கிடையாது. விருப்பங்கள் என்று எதுவும் இல்லை, வெறுப்பென்று எதுவும் இல்லை என்ற ஒரு நிலை வரும் பொழுது உங்களுக்கென்றான ஒரு தனி வட்டத்தை போட்டுக்கொண்டு அதுக்குள்ளே அடவட்டு கிடக்கக்கூடிய நிலையுள்ள ஒரு மனிதராக நீங்கள் இருக்க மாட்டீங்க. ஒரு சுதந்திர வெளியில் இந்த இயற்கை அமைச்ச இந்த பிரபஞ்ச வெளியில் ஒன்றாக ஒன்றுடன் கலந்து அதனுடன் ஐக்கியமாகக்கூடிய ஒரு இயைந்து இசைந்து அதனுடைய இயல்புத்தன்மைக்கு வரக்கூடிய மனிதராக நீங்கள் வாழும் பொழுதுதான் உண்மையான ஞானம் பிறக்கிறது. அந்த ஞானத்திற்கான நோக்கமே இதுதான். அதனால் யாரிடமும் எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் உங்களை இழந்து அவர்களை மகிழ்விக்கணும், அவர்களை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த சூழலுக்காக மட்டும் நீங்கள் உங்கள் தன்மையை மாற்றிக்கொள்ளாதீர்கள். ஏனென்றால் இந்த உண்மை என்ற விஷயம் அப்படி ஒரு சந்தர்ப்பங்களுக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதனால் இங்கே உண்மையும் இல்லை பொய்யும் இல்லை என்ற உண்மையை தெரிந்து கொண்டு அதற்கும் அந்த வார்த்தைக்கும் உண்மை கிடையாது. அதை பொருள்படக்கூடியதாக இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த உண்மைங்கிற வார்த்தையை நாம் பயன்படுத்துகிறோம். இயல்புத்தன்மை தான் அது. உங்களோட இயல்பில் நீங்கள் இருங்கள், நிச்சயமாக அந்த இயல்புல அவர்களும் ஐக்கியமாகி விடுவார்கள். உங்கள் இயல்போடு அவர்களும் இயல்புள்ள மனிதர்களாக கலக்கும் பொழுது உங்களிடம் எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள், உங்களிடம் குறையும் கண்டுபிடிக்க மாட்டார்கள், நிறையும் எடுத்து கொண்டாட மாட்டார்கள். சமநிலையில் உங்களை என்றைக்குமே ஒரு தாங்கி பிடிக்கக்கூடிய, உங்களை கொண்டாடக்கூடிய உறவுகளும் நட்புகளும் உங்களை சுற்றி அதிகமாகிக் கொண்டே இருப்பார்கள். அது பேரன்பு வெளியில் ஒரு அற்புத ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். இதுதான் தன்னை உணர்ந்து தன் விழிப்பில் தன்னுடைய நிலை அறிவது. அதனால் இந்த ஒரு இறைத்தன்மையுள்ள இந்த ஞானத்தில் செல்லும் பொழுது நிச்சயமாக அது நடக்கும். இந்த உலகத்தில் அனைத்தையும் நேசிப்பது தான் முதன்மையான ஞானம், பேரன்பு கொண்ட ஞானம். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.